Praise the Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லெந்து காலத்தில் இயேசுடைய பண்புகளை குறித்து நாம் இந்த வருடத்தில் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நம்மளுக்கு தலைப்புக்கு ஆதாரமான ஒரு வேத வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப இன்று நம்மளுடைய தலைப்பு புடமிடுகிறவர். இயேசு நம்மளை புடமிடுகிறவர். எதுக்காக நம்ம அவர் புடமிடுகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அவரை போல நம்ம மாறணும். அவருடைய குணாதிசயங்கள் நம்மளுடைய குணாதிசயங்கள் அவருடைய கேரக்டர்ஸ் போல சேஞ்ச் ஆகணும். மெயினா அதுக்காக தான் அவர் நம்மளை புடமிடுகிறாராம். வசனத்துல சொல்லியிருக்கு, அவர் எப்படி நம்ம புடமிடுகிறாருன்னா, சங்கீதம் 105:19 பார்த்தீங்கன்னா, அவருடைய வசனம் நம்மளை புடமிட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. யோசேப்பு பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு பகுதி தேவன் அவருடைய வாழ்க்கைக்கு யோசேப்புக்கு தேவன் சொன்ன வார்த்தை, இல்லைன்னா தேவனுடைய திட்டம், இல்லைன்னா தேவனுடைய சித்தம், அவருடைய பிரியம் யோசேப்புடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு அவருடைய ஒரு பகுதியை செலவிட்டாராம். அவருடைய வார்த்தையை கொண்டு தேவன் அவரை புடமிடுகிறாரு. அப்போ அநேக நேரத்துல பார்த்தோம்னா நம்மளையும் தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மளை புடமிடுகிறாரு. அவரை போல நம்ம மாறணும், நம்மளுடைய கேரக்டர்ஸ் அவரை போல மாறணும் அப்படின்றதுக்காக மெயினாவே அவருடைய கேரக்டர்ஸ் போல நம்ம அலங்கரிக்கிறதுக்காக தான் அவர் நம்மளை புடமிடுகிறாரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய பிள்ளைகளை எடுத்துக்கோங்களேன். சின்ன பிறந்ததுல இருந்து நம்ம கூட இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க உலகத்தை சந்திக்க போறாங்க, வெளியில போறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, ஃப்ரெண்ட்ஸு கூட பழகுறாங்க, வெளியிலலாம் வெளி இடங்கள்லாம் நம்ம கூட்டிட்டு போகும்போது அங்க நடக்கிற காரியங்கள்லாம் பாக்குறாங்க. அதெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைங்க சில காரியங்கள்லாம் கத்துக்கிட்டு வருங்க. அந்த கத்துக்கிட்டு வரும்போது நம்மளுக்கு வீட்டுல பெற்றோர் நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இந்த குழந்தை திடீர்னு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணுது. என் பிள்ளையும் ஸ்கூலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ் கத்துக்கிட்டு வந்தா. பல்லு கடிக்க, நகத்தை கடிக்கிறது, திடீர்னு பாத்தீங்கன்னா எச்ச துப்புவாங்க, கடிப்பாங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் கத்துக்கிட்டு வராங்க. சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களை பார்த்து அவங்க வளர்றாங்க. பெற்றோர்கள் என்ன செய்யறாங்களோ அதான் செய்வாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க உலகத்துல பாக்குறாங்க. அதை பார்த்து சில கேரக்டர்ஸ் கத்துக்கும் போது பெற்றோர்கள் நம்ம என்ன செய்யறோம், அவங்கள கண்டிக்கிறோம். பிள்ளைய நம்ம என்ன செய்யறோம், கண்டிக்கிறோம். அதே போலதான் தேவனும் நம்மளை என்ன செய்யறாருன்னா நம்மளை கண்டிக்கிறாரு. சில நேரத்துல கண்டித்து உணர்த்துகிறார் நம்மளை. அதுதான் நம்ம புடமிடுகிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒரு பிள்ளைய நம்ம எப்படி கண்டிக்கிறோமோ, ஒரு பிள்ளைய நம்ம எப்படி வந்து கண்டிச்சு அவங்க பிள்ளைய நம்ம திருத்துறோமோ, ஏசப்பாவும் நம்மளை அவருடைய பிள்ளைய போல நம்மளை என்ன செய்யறாரா பாக்குறாரு. அப்படின்னா அவரை பிள்ளைய போல நம்மளை என்ன செய்யறாரு, கண்டிக்கிறாரு, திருத்துறாரு. நம்மளை எதுக்காக திருத்துறாரு? நம்மளுடைய கேரக்டர் அவரை போல மாறணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளை திருத்துறாரு. அதான் புடமிடுகிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டை போல ஒய்ஃப் இருக்கிறதுல, ஒய்ஃபை போல ஹஸ்பண்ட் இருக்கிறதுல, ஒய்ஃப் சில நேரத்துல ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் என்ன போல மாறிடணும், இந்த கேரக்டர் நான் எப்படியாச்சும் மாத்திடணும். உதாரணத்துக்கு சாப்பிட்ட தட்டுல கிளீன் பண்ணி டஸ்ட்பினை போட்டு தான் சிங்க்ல வைக்கணும்னா எத்தனை வாட்டி சொன்னாலும் அது நடக்காது. நிறைய வீட்டுல இது நடக்கும். தட்டை வந்து கழுவி வைக்கணும் அப்படின்வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள்லாம் வந்து மாறாது. இதனால நம்மளுக்கு குடும்பத்துல பெரிய இழப்பு ஒண்ணும் இல்லை. அப்போ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போராடணும். ஆனாலும் அது என்ன செய்யாது, ஒரு நாள் அது மாற போறது இல்லை. அப்போ உலகத்துல இருக்கிற வாழ்க்கைக்காக, உலகத்துல இந்த அழிந்து போகிற இந்த வாழ்க்கையில நமக்கு இருக்கிற சொந்தங்கள் நம்மளை போல மாறணும்ட்டு நம்ம எவ்வளவு பிரயாசப்படுறோம். அப்போ பரமபிதா, இந்த உலகத்தை படைத்த தேவன், என்னுடைய பிள்ளை என்ன போல மாறணும், என் பிள்ளை வந்து என் வீட்டுக்கு வரும்போது அந்த பிள்ளை என்ன போல மாறணும், என்னை போல இருக்கணும், அப்பதான் அவன் என் வீட்டுக்கு வர முடியும், அப்பதான் என் பிள்ளை என் கூட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரயாசப்பட மாட்டாரா? அதுதான் வந்து இங்க சொல்றாரு அழகா வசனத்தை கொண்டு நம்மளை புடமிடுகிறாரா. ஆனா அவர் நம்மளை எப்படி புடமிடுகிறாரு? வெளியே போல அல்ல, இந்த உலகத்தின் உபத்திரவத்திலிருந்து நம்மளை தெரிந்து கொண்டாராம். இப்போ உலகத்துல உபத்திரவம் இருக்கு. உபத்திரவம் வரும் பொழுது ஏன் உபத்திரவம் வருது? உபத்திரவம் இல்லாம இந்த உலகத்துல நம்மளால ஜீவிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. தேவனும் வந்து நம்மள இந்த உலகத்துல வந்து உனக்கு ரொம்ப ஸ்மூத்தான லைஃப் தான் இருக்கும், பீஸ்ஃபுல்லான லைஃப் தான் இருக்கும்னு சொல்லல. ஏசப்பாக்கும் உபத்திரவம் வந்துச்சு. ஏசப்பாவையும் சாத்தான் என்ன செய்தான், சோதித்தான். 40 நாள் அவர் வந்து உபவாசத்திலிருந்து தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது சாத்தான் அவரை உச்சக்கட்டத்துக்கு அவரை வந்து என்ன செய்யறான், சோதித்தான். ஆனாலும் இயேசு என்ன செஞ்சாரு, சாத்தான் கிட்ட அவருடைய விசுவாசத்தை இழக்கல, தேவன் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை அவர் இழக்கல. சாத்தான் அவர் தோற்கடித்தார், வசனத்தை கொண்டு அவனை தோற்கடித்தாரு. அதே போலதான் நம்மளுக்கு இந்த உலகத்துல உபத்திரவம் இருக்கு. உபத்திரவம் இல்லாம நம்மளால வாழ முடியாது. உபத்திரவம் இருக்கு. அந்த உபத்திரவத்தின் மத்தியில தேவன் நம்மளை என்ன செய்யறாருன்னா புடமிடுகிறாரு. உபத்திரவத்தின் மத்தியில தான் நம்மளை உருவாக்குறாரு. ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலை இருந்ததுன்னா நிச்சயமா நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், ஒரு காரியத்தை நம்ம கத்துக்க மாட்டோம். ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல போய் நம்ம உட்காந்துட்டோம்னா புதுசா ஒரு காரியம், இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு புதிய காரியம் தெரியுதுன்னா ஓகே ABCD தெரிஞ்சது, ABCD நிறுத்திட்டோமா, இன்னும் படிக்கிறோம், நம்ம இன்னும் நம்ம வந்து கத்துக்கணும்னு பிரயாசப்படுறோம். அப்போ கத்துக்கும் போது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு பேர்டன் நம்மளுக்கு இருக்கும். புதுசா ஒரு காரியத்தை நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கத்துக்கிற ஒரு கம்ஃபர்ட்னஸ் நம்மளுக்கு இருக்காது. நம்மளுக்கு கொஞ்சம் அந்த டிஸ்கம்ஃபர்ட் ஜோன்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஆனா அதை நம்ம பாஸ் த்ரூ பண்ணி வரும் பொழுது அதை கத்துக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ஈஸி ஆயிடும். அதே போலதான் தேவன் நம்மளை புடமிடுகிற போது சில காரியங்கள் நம்மளுக்கு கடினமா இருக்கும். ஆனா நம்ம அதை கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப லகுவாக மாறிடும். தேவன் நம்மளுக்கு அதை வந்து லகுவா மாத்தி கொடுப்பாரு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எரேமியா 9:7 பாத்தீங்கன்னா அங்க சொல்றாரு, எரேமியா தீர்க்கதரிசி மூலியமா தேவனுடைய ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வந்து எரேமியா தீர்க்கதரிசி மூலியமா அவங்க வந்து பேசுறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இதோ நான் அவர்களை உருக்கி அவர்களை புடமிட்டேன் என்று சொல்லிட்டு கர்த்தர் அங்க வந்து ஃபாலோ பண்ணி சொல்றாரு, என் ஜனமாகிய குமாரத்தியை வேறு எந்த பிரகாரமாக நடத்த வேண்டும் என்று அவர் வந்து அங்க கொஸ்டின் கேட்கிறாரு. என் ஜனமான குமாரத்தியை நான் வேற எப்படி நடத்துவேன்? நான் புடமிடுகிறேன், புடமிடுகிறதுனால அவங்க வந்து என்ன போல மாறுறாங்க, வேற எப்படி நான் அவங்களை நடத்த முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கு, இங்கிலீஷ் பைபிள்ல சொல்லியிருக்கு, what can I do for my own people? அதாவது அவருடைய சொந்த ஜனமா, என் சொந்த ஜனத்துக்கு இதை விட நான் வேற எப்படி நான் அவங்களை செய்வேன் அப்படின்றாரு. அப்போ அவருடைய சொந்த ஜனங்களை வந்து நம்ம என்ன செய்யறாரு, அவரை போல மாறுறதுக்கு தேவன் பிரயாசப்படுறாரு. அவரை போல மாத்துறதுக்கு தேவன் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு ஒரு காரியத்தையும் நம்மளை வந்து என்ன செய்யறாருன்னா அவரை போல நம்மளை வந்து கேரக்டர்ஸ் நம்மளை சேஞ்ச் பண்ணி நம்மளை மோல்டு பண்றாரு. எதுக்காக? அவரை போல பிரகாசமா இந்த பிள்ளைங்க வந்து என் பிள்ளை ஜொலிக்கணும், என்னை போல இந்த பிள்ளை மாறணும் அப்படின்றதுக்காக தான் மெயினா அவர் வந்து நம்மளை என்ன செய்யறாருன்னா புடமிடுகிறாரு. ஆவியானவருடைய கனிகளை முக்கியமா நம்ம பார்த்தோம்னா அவருடைய புடமிடும் பொழுது நம்மளுக்கு அநேக நேரத்துல நீடிய பொறுமையை நம்ம இழந்துடுவோம், நம்பிக்கையை நம்ம இழந்துடுவோம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போகும்போது நம்பிக்கை நம்ம இழந்துடுவோம். பேதுருவை நீங்க பாருங்களேன், ஒரு ராத்திரி வேலையில படகுல போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு இயேசு உயிர்த்தெழுந்து வர்றாரு. அவரை பார்த்துட்டு சொல்றாரு, இவங்களாம் ஆவி வருது அப்படின்ட்டு. அப்போ இயேசு சொல்றாரு, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ பேதுரு சொல்ற, நீங்கன்னா நான் இந்த கடல் மேல நடந்து வரேன் அப்படின்ட்டு. உடனே இயேசு சொல்றாரு, வா நடந்து வாங்க, நான் தான் வந்திருக்கேன், என்னை விசுவாசி நடந்து வா அப்படின்ட்டு. பேதுரு கால் எடுத்து வைக்கிறாரு. நைட்டு நேரம் ஃபுல்லா கடல், தண்ணீர் தான் இருக்கு, வெறும் கடல், காத்து, இருட்டு, இருட்டான ஒரு சூழ்நிலை, வேற எதுவுமே அங்க இல்லை. ஆனா இயேசு மேல வச்சிருக்கிற அந்த பார்வையில இருந்து பேதுரு அவனுடைய கண்களை எடுக்காததுனால கடலை அவன் பார்க்கல, இயேசுவை மாத்திரம்தான் பார்த்தான். பார்த்து அவர் காலை வச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. கடலை நடந்து வராரு. நடந்துட்டே இருக்கும்போது சுத்தி இருக்கிற சூழ்நிலையை பாக்குறாரு, அவனுடைய உபத்திரவத்தை பாக்குறாரு, இருளை பாக்குறாரு. இருட்டா இருக்கே சூழ்நிலை, இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கே, கடல்ல இருக்கே, தண்ணியா இருக்கே அப்படின்ட்டு அந்த உபத்திரவத்தை பார்த்த நொடியில அவர் என்ன செய்யறாருன்னா தண்ணியில மூழ்கிட்டாரு. இயேசு அவர் கரத்தை பிடித்து நடக்கல, படகுல வா பேதுருவே அப்படின்னு சொல்லிட்டு கரத்தை பிடித்து கீழே இறங்கி அவர் கூட நடந்து வரல. பேதுருவே தனியா தான் நடந்து வர்றாரு. ஆனா தனியா தண்ணீர் மேல அவரால் நடக்க முடிஞ்சது, கடலின் மேல அவரால நடக்க முடிஞ்சது. ஏன்? அவருடைய நம்பிக்கை இயேசுவின் மேல இருந்தது.
உபத்திரவத்தின் மேல இல்லை, வேற எந்த உலகத்தின் காரியத்தின் மேல இல்லை, இயேசு மேல இருந்தது. அவர் எப்போ உலகத்தை பார்த்தாரோ, எப்போ உபத்திரவத்தை பார்த்தாரோ அவர் மூழ்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் நம்ம இயேசு வந்து இவன் என்ன பார்க்கல, உலகத்தை பார்த்துட்டான், கடலை பார்த்துட்டான், இவன் வந்து காத்தை பார்த்துட்டான், இருளை பார்த்துட்டான் அப்படின்ட்டு விட்டுட்டு போல ஓடி வந்து என்ன பண்றாரு, கையை பிடிச்சி அவனை தூக்கி எடுக்கிறாரு. அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவர் தான் நம்ம. கஷ்டப்படும் போது அவர் உட்காந்து சும்மா இருந்து நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டாரு. நிச்சயமா அவர் ஓடி வந்து கரத்தை பிடித்து தூக்கி எடுப்பாரு. புடமிடுகிறாரு தான், அவர் புடமிடுகிற தேவன் தான். ஆனாலும் நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம போகும்போது நம்ம கரத்தை பிடித்து அவர் தூக்கி எடுப்பாரு. அந்த ஒரு நம்பிக்கையை நம்ம ஒரு நாள் இழக்கக்கூடாது. நமக்கு இருக்கிற அந்த பொறுமையை நம்ம ஒரு நாள் இழக்கக்கூடாது. அந்த விசுவாசத்தை, தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை நம்ம ஒரு நாள் இழக்கக்கூடாது. உபத்திரவத்துல நம்ம போகும்பொழுது முக்கியமான காரியங்கள் நம்ம நினைவு கூறணும்னா நம்மளுடைய விசுவாசம், தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை நம்ம இழக்கக்கூடாது. தேவன் மேல நம்ம வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை நம்ம இழக்கக்கூடாது. அந்த பொறுமையை நம்ம இழக்கக்கூடாது. இந்த நீடிய பொறுமை, இந்த நம்பிக்கையை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உபத்திரவத்தின் நிலை, அந்த உபத்திரவத்துக்குள்ள இருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்ப கடினமாயிடும். அதனால எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு துக்கமான காரியங்கள் இருந்தாலும் சரி, தேவன் எனக்கு இதை அனுமதிக்கிறார்னா அது நன்மையா தான் நடக்கும்னு ஒரு விசுவாசத்தோட அவர் மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையில ஒரு நேரமும் கூட அந்த நம்பிக்கை குறையாம நம்ம அவரை மட்டும் சார்ந்து நம்ம இந்த உலகத்துல நம்ம நடப்போம்னா, உபத்திரவம் இருக்கு, அந்த உபத்திரத்து நடுவுல தேவன் என் கரத்தை பிடித்திருக்கிறாரு, அவர் என் கூட இருக்கிறாருன்ற விசுவாசத்தோட நம்ம நடக்க ஆரம்பிப்போம்னா ஒரு நாள் வரும், நம்மளை வந்து அவரு கிரீடத்தை வச்சு, என் பிள்ளை என்ன போல இருக்கா, என் பிள்ளை வந்து எனக்காக வாழ்ந்தா, என் பிள்ளை இந்த உபத்திரவத்தை பார்க்கலன்னு நம்ம மேல கிரீடத்தை வச்சு அவருடைய வீட்டுக்கு நம்மளை வந்து அழைத்து செல்வார். கரத்தை பிடித்து நம்மளை அழைத்து செல்வார். நம்மளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வீடு வெள்ளியை காட்டிலும் பொண்ணை காட்டிலும் அநேக ரொம்ப விலை உயர்ந்த கற்களினால ஒரு வீடு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்காரு. அந்த வீட்டுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா இந்த உபத்திரவத்தின் பாதையில நம்ம கடந்து செல்லணும். இந்த புடமிடுகிறதுக்குள்ளாக நம்ம போகணும். சோதனை நம்மளுக்கு வரும். தேவன் சோதனையை அனுமதிப்பார். யோபுக்கு வராத சோதனையா நம்மளுக்கு வந்துட போது. அதனால அநேக துன்பங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். ஆனாலும் அது நடுவுல தேவன் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை நம்ம இழக்காதபடி நம்ம தேவன் புடமிடும் போது நமக்கு அதை ஒப்பு கொடுத்து, நம்ம தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நம்ம அதை ஈஸியா நம்ம வந்து கடந்து போக தேவன் நம்மளுக்கு வந்து உதவி செய்வார். என்னுடைய தோழி ஒருத்தி இருக்கா, ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, ஹிந்து தான் அவங்க. ஹிந்துல இருந்து இப்போ இயேசுனுடைய அன்பை ருசிச்சு அவங்க ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்து வராங்க. இயேசு இவ்வளவு நல்லவரா, இயேசு இவ்வளவு அன்பானவரா அப்படின்ட்டு அவங்க ஒரு ஒரு நாளும் ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு காரியம் சொன்னாங்க. அவளுக்கு வந்து ஸ்பைனல் டிஸ்லோகேட் ஆயிருக்கு. டாக்டர் சொல்லிட்டாங்க, இதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு தான் வேணும் நம்மளுக்கு, நீங்கள் பெட் ரெஸ்ட் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், ஒரு ஆப்ரேஷன் மைனர் சர்ஜரி உங்களுக்கு பண்ணணும் நம்ம. அப்போ சர்ஜரி பண்ணும்போது இதை நம்ம வந்து நார்மல் கொண்டு வரலாம், கொண்டு வந்தாலும் டிஸ்லோகேட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பிள்ளை வந்து ரொம்ப ஜெபம் பண்ணாலாம், ஏசப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன், உங்களை மாத்திரம் தான் சார்ந்து இருக்கிறேன், எனக்கு எது வந்தாலும் நீங்க வந்து இதை நன்மையா தான் எனக்கு செய்வீங்கன்னு தெரியும் அப்படின்ட்டு. ஒரு ஹிந்து பிள்ளைக்கு ஏசப்பாவை சின்ன வயசுல இருந்து அறியாத ஒரு பிள்ளைக்கு இருக்கிற விசுவாசத்தை பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க வந்து தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து அவங்க கைவிடாம அந்த இக்கட்டான சூழ்நிலையில கூட தேவன் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையை வந்து அவங்க உறுதியா பிடிச்சிருந்தாங்க. அதை விடலை, அந்த விசுவாசத்துல இருந்து அவங்க விலகலை. தேவன் அவங்களுக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். அவங்க குடும்பத்துல நடந்த சில கடினமான ஒரு காரியத்தை தேவன் அவங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அதுக்கு ஒப்பு கொடுத்து அவங்க ஜெபம் பண்ணாங்களாம். அவ சொல்றா, நான் ஒப்பு கொடுத்து நான் என்னைக்கு நான் ஜெபம் பண்ணணும் அன்னைக்கு நைட் அந்த வேதனை என்னை விட்டு போச்சு அப்படின்றா. அப்போ இதை கேட்கும் போது எனக்கு உடம்பு சிலிர்த்துடுச்சு. ஒரு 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 இத்தனை வருஷம் வந்து தேவனுடைய அன்பு ருசிக்கல அவங்க, இப்போதான் தேவனுடைய அன்பு ருசிக்கிறாங்க. அப்போ அந்த ருசிக்கும் பொழுது தேவன் அவங்கள புடம்பிடுகிறாருன்ட்டு அந்த அறிவு அவங்களுக்கு வந்திருக்கு பாத்தீங்களா? தேவன் கொடுத்த ஞானம். இந்த தேவ ஞானத்தை கொண்டு நம்ம ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமா அந்த புடமிடுதல் மத்தியில ஒரு பொண்ணை போல தேவன் நம்மளை விளங்க செய்வார். ஒரு சிறிய ஜெபம் செய்யலாமா? ஏசப்பா, இந்த நாளிலும் கூட ராஜா நீ புடமிடுகிறவர் என்பதை நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் தியானித்தோம். நீங்க உங்க வசனத்தை கொண்டு நீங்க எங்களை புடமிடுகிறீங்க ராஜா. ஆனாலும் அந்த புடமிடுதல் நடுவில் எங்களுடைய நீடிய பொறுமையை, எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு எங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் விட்டு விடாதபடி உண்மையிலே வைத்திருக்கிற நம்பிக்கையில நாங்கள் உறுதியாய் இருக்க தரித்திருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்வீராக ராஜா. உண்மை போல நாங்கள் மாற எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இந்த 2 நாட்களிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய கரத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.